ஓம் நம சிவாய. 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 இறைவனை வேண்டி.
ஐயா வணக்கம். நான் இந்து ஆ- ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் சார்பாக மாதா மாதம் நான்காவது வாரங்களில் சென்னை தமிழகத்தில் மற்றும் எல்லா ஊர்களிலும் சென்று உழவாரப் பணி சிறப்பாக செய்து வருகிறோம். இந்த முறை சென்னை அனைத்து இருநூற்றி எழுபத்தி ஆறு அடியார்களுடன் பெரம்பூரிலிருந்து திரு கணேசன் ஐயா அவர்கள் மூலமாக காசி உழவாரப் பணிக்கு சென்றோம். அதில் போகும்பொழுது அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம் மற்றும் அதை சார்ந்துள்ள கோயில்களில் எல்லாம் தரிசனம் செய்து அடுத்த நாள் அயோத்தி சென்றோம். அயோத்தியில் மாபெரும் ஒரு விசேஷம் என்னவென்றால், எல்லோரும் ஒரு மணி ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடத்துக்கு மேல் ஒரு இடங்களில் நிற்க முடியாது. அந்த இடத்தில் நாங்கள் குறைந்தது ஒரு மணி நேரமாக நின்று எங்களுடைய உழவார பணியினுடைய நோக்கங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தி அதன் மூ அதற்கப்புறம் நாங்கள் ராமரை சென்று தரிசித்தோம். அது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக நான் கருதவில்லை, எனக்கு கிடைத்த பாக்கியமாகவே நான் கருதுகிறேன். எங்களுடைய இருநூத்தி எழுபத்தாறு அடியார்களுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் பாக்கியமாகவே எல்லோரும் கருதுகிறார்கள். அடுத்த நாள் காசிக்கு சென்றோம். காசியில் உழவார பணியில் திரு முதல் நாளில் படகில் சென்று நீ நீராடிவிட்டு எந்த ஒரு மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அங்கு நடந்தது. அதாவது சிவபூஜை. அந்த சிவபூஜையை இருநூத்தி எழுபத்தி ஆறு அடியார்களும் ஒன்று சேர அமர்ந்து அந்த சிவபூஜையை மிக அருமையாக ஒவ்வொருடைய மனதிலும் நிற்கக்கூடிய அளவிற்கு மிக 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 பெருமையுடன் அதை செய்து முடித்தோம். அதை சிவனே எங்களிடம் நேரில் வந்து எங்களுக்கு காட்சியளித்தது போல் தோன்றியது. அன்று மாலை ஆரத்தி, அதாவது கங்கா ஆரத்தி என்று உலக புகழ்பெற்ற கங்கா ஆரத்தியை கண்டுகளித்தோம். மிகவும் அற்புதமாக கண்டுகளித்தோம். அடுத்த நாள் எங்கள் குரு ஐயா அவர்கள் மகேசன் பூஜை என்றும் குரு முற்றோத்துதல் வைத்திருந்தார்கள். அதில் முற்றோத்தல் முடித்துவிட்டு மகேசன் பூஜை, அந்த மகேசன் பூஜை சிவனடியார்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு அன்னம் பாலித்து மிக அருமையாக இருந்தது. மீண்டும் அதையெல்லாம் முடித்துவிட்டு பைரவரை கண்டுவிட்டு நாங்கள் சென்னை புறப்பட்டு சென்று இருப்போம்.
திரிவேணி சங்கமம் போனோம். முக்கூடல போனோம் திரிவேணி சங்கமம். அதில் நீராடணும். நீராடி முடிச்சோன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறமா அயோத்திக்கு வந்தோம். அயோத்திக்கு வந்ததுக்கப்புறமா தீட்சை கொடுத்தாரு ஐயா. தீட்சைலாம் கொடுத்ததுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் காசிக்கு வந்தோம். காசிக்கு வந்தோன்னா அங்கே வந்து பூஜை பண்ணார். சிவ பூஜை காசி கங்கை கரையிலே பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. நானும் காசிக்கு போயிருக்கேன் இதுக்கு முன்னாடி டூரில். ஆனால் இந்த மாதிரிலாம் இல்லை, போவோம், கூப்பிட்டு போவாங்க, கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ ஐயா எங்களை அழைச்சின்னு போனது ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும், அந்த நான் இந்த சிவ பூஜை என்ன, இந்த சிவபக்தி என்னன்னு எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இந்த தடவை வந்து என்னை என்னை மீறி நான் அப்படியே கண்ணே கலங்கிட்டேன். அந்த சிவ பூஜையில தீட்சை கொடுத்து அந்த கங்கை கரையில் உட்கார வச்சு அந்த சிவ பூஜைலாம் பண்ணி கங்கை கரையில் சிவ பூஜை பண்ணும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எத்தனையோ தடவை கூப்பிட்டு போனாங்க, அப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணதில்லை. இந்த தடவை எங்கள் ஐயா வந்து உட்கார வச்சு சிவ பூஜை பண்ணி, அதுவும் அந்த இடத்துல நிற்க கூட இடம் இல்லாத இடம் அது, அவ்வளோ ஒரு அருமையாக எங்களை சிவ பூஜை பண்ண வச்சு எங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு காசிக்கு போன திருப்தி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. இந்த இந்த பலன் வந்து ஐயாவுக்கும் சேரும். ரொம்ப நன்றி ஐயா.
நமது உழவார பணியோட பயண சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான்கு நாள் உழவார பணி பயணம் மொத்தம் ஆறு நாள். இந்த ஆறு நாளும் ஒரே குடும்பமாக எல்லோரும் முத திரிவேணி சங்கமம் போய் அந்த முக்கூடல் சங்கமத்தை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரோட முகத்துலையும் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அந்த இந்த சந்தோஷத்தை இந்த குடும்பத்தில் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. அதுக்கடுத்து அங்கேருந்து நாங்கள் கிளம்பி நம்ம ராமர் கோயிலை பார்க்க போனோம். அது பூர்த்தி அடையலை அப்படின்னாலும் அதோட பிரம்மாண்டம் வந்து எல்லாரையும் மிரட்டி விட்டுருச்சு. காலங்காலத்துக்கு இந்து மதத்தோட மொத்த எனர்ஜி என்ன அப்படிங்கிறது அங்கே வெளிப்பாடாக இருந்தது. அது இல்லாமல் இதெல்லாம் அழைச்சி கொண்டு போயிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் ஐயா வந்து கணேசன் ஐயா, அவருக்கு வந்து மனமாற முதல்ல வணக்கத்தை தெரியப்படுத்துகிறேன்.
சிவாய நம. திரு திரு திருவாளர் கணேசன் குருஜி அவர்களுடைய தலைமையில் இருநூத்தி எழுபத்தி ஆறு அடிகளார்கள் காசி யாத்திரைக்கு கடந்த நான்கு நாட்களாக பணி செய்ய சென்றுள்ளோம் சென்றோம். அங்கே ஒரு புதிய அனுபவத்தை பெற்றோம். திரு ஐயா அவர்கள் தலைமையில் இருநூத்தி எழுபத்தி ஆறு அடிகள் அடியாளர்களும் கொடைசூட காசி மற்றும் அலகாபாத் சயூர் நதிக்கரையில் நீராடிவிட்டு அங்கே காசியில் சிவபூஜையை செய்து மற்ற உண்ண அன்னம்பாளிப்பு மற்ற அனைத்தையும் அது அடியாருடைய தலைமையில் ஐயாவுடைய உந்துதல் பேரில் நாங்கள் செய்தமைக்கு மிக்க ஐயாவுக்கு மிக்க நன்றி.
நாங்கள் காசி யாத்திரையில் இந்த குழுவோடு இணைஞ்சதில் ரொம்ப சந்தோஷம். ஆனால் எந்த ஒரு காரணத்துக்காக இங்கே வரணும்னு இருந்ததோ அது கடவுள் எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. ஐயாவோட தலைமையில் இரநூத்தி எழுபத்தாறு பேர் கொண்ட ஒரு குழு அலகாபாத்து, அயோத்தி, காசி மற்றும் உழவாரப்பணி, விழிப்புணர்வு, அன்னதானம், முற்றோதுதல் எல்லாமே, காசி பூஜை, மகேஸ்வர பூஜை எல்லாமே சிறப்பாக பண்ணணும். இது எல்லாமே எங்களுக்கு கிடைப்பதற்கு அரிய பெரிய பெரிய வாய்ப்பு, ரொம்ப பெரிய வாய்ப்பு. ரொம்ப நல்ல முறையில் ஐயா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒன்று, ஆனால் நல்லபடியாக அமைஞ்சுது. சொல்கிறதுக்கே பெருமையாக இருக்குது. எல்லாரும் காசிக்கு போனாங்கிறத விட நாங்கள் காசிக்கு போன அனுபவம் வேறு. அது வந்து.
சிவாய. நான் கடந்த இருநூ இருபத்தி நாலு வருடமாக எங்கள் குருஜி தமிழ்நாடு, ஆந்திரா பல மாநிலங்களில் உழவார பணியும் கடவுள் பணியும் செய்து வருகிறார். அதில் இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறாவது உழவார பணி காசியில் சிறப்பாக நடைபெற்றது. நாங்கள் கடவுள் பக்தி மட்டுமல்லாமல் மக்களிடம் ஒழுங்குமுறையும் பிளாஸ்டிக் போன்ற தகாத பொருட்களை உபயோகப்படுத்தாமல் துணிப்பை போன்ற நல்ல பொருட்களை உபயோகப்படுத்தும்படி விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினோம். அனர் அனைவர்களும் எங்கள் கருத்தை கேட்டு மிகவும் மகிழ்ந்து நாங்களும் எங்கள் ஊரில் இதே செய்கிறோம் என கூறியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தந்தது.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன், தலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்ப கடியேன், பலவூரில் தலையந்தன் அடியார்க்கும் அடியேன், மலைமலிந்த தோல் வல்ல மான கஞ்சாறன் எஞ்சாத வாதாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல்மங்கையானாய கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மும்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ஒரு சில பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், தெய்வையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த காந்தால் எந்த அம்மையார் அடிச்சந்தி பெருமானுக்கடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன், திருநம்பி குலசேகன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒளி புனல் சாத்தமங்கை நீலநக்கடியே, ஒரு நம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வம்பர வழிவண்டு மனம் நார மலரும் மனுமலர் கொன்றையான் அடியார் வேணாம், எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன், இறையோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன், நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன், நாட்டமிகு தண்டிக்கும் மூப்பர்க்கும் அடியேன், அம்பரம் சோமாசி மாறனுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பார்க்கொண்ட வனமுலையான் உமை மங்கன் தகலே, மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ்வல்ல சிறப்புலிக்கும் அடியேன், செங்காட்டன் குடிமேய சிறுதொண்ட கடியே, கார்கொண்ட கொடை கழித்த இருவார்க்கும் அடியே, அரசாரி கணநாதன் அடியார்க்கும் அடியே, ஆர்கொண்ட வேல் கூட்டன் கலந்தை கோன் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியே, புகைக்கருவு துஞ்சிய புகழ் சோழர் அடியே, மெய்யடியான் நரசிங்க முனையர்க்கும் அடியேன், அடியார்க்கும் அடியேன். ஐயரியல் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. கரை கண்ட கடலடியில் காப்புக்கும் அடியேன். கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெய்வேலி வென்ற நின்ற நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் தோன்றி உண்மையிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடிவார் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம்
காக்கின்ற பெருமான் ஆடவர் கொண்ட சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மனசூழ்ந்த நம்பிரங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் திருதுரைதன் அடியார்க்கும் அடியேன். உடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்ச்சோர்க்கும் அடியேன். அனசூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே.
பத்தராய் பணிவார்கள்
எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. மறைநாவல் எங்க ஊர் பூசல் பரிவளையால் மாணிக்கம் நேசனுக்கும் அடியேன்.
என்னவனாய் உலகாண்ட செங்கனார் கடியேன். திருநீலகண்டத்து
பாணனார் கடியேன்.
என்னவனாய் மாமலையே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்
ஆரூரன் அடிமை கேட்பார். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே,
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே.
சிவாய நம. நாங்கள் இருநூத்தி எழுபத்தி ஆறாவது உழவர பணிக்காக காசி யாத்திரை போயிட்டு காசி, அயோத்தியா, திரிவேணி சங்கமம் மற்றும் பல இடங்களை வந்துட்டு இன்று அப்பரது திருவையாறு காட்சி கொடுக்குற திருவிழாவை பார்க்கணும். நாங்கள் ஒவ்வொரு வருஷம் போவோம். இந்த வருஷம் எங்களால் போக முடியாத காரணத்தினால ரயில் பயணத்திலே டைம் ஆகிறதுனால ரயில் பயணத்திலே நாங்கள் ஐயர் அப்பரை மனசார தொழுது அவருடைய தேவார திருப்பாடல்களை பாடிக்கொண்டு இன்பமுடன் அவரை நாங்கள் வணங்குகிறோம். எல்லாம் சிவம் அப்பனே போதும். நம சிவாயம்.
சிவாய நம. இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் உழவார பணி சங்கத்தின் சார்பாக இருந்து இரநூத்தி எழுபத்தாறு அடியார்கள் காசிக்கு போனோம். போயிட்டு விழிப்புணர்வு, கைலாய வாத்தியம், திருவாசக முற்றோதல், உழவாரப்பணி எல்லாமே செஞ்சுட்டு ட்ரெயினில் வந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து கைலாய காட்சி அப்பருக்கு, அதனால் அங்கே போக முடியலன்றதால அப்பர் பெருமானுடைய இப்போ இங்கேயே வச்சு அவருக்கு நெய்வேத்தியெல்லாம் வச்சு அவருடைய தேவாரம் அவருடைய தேவாரத்தெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கோம்.
சிவாய நம. நாங்கள் இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் உழவார பணி மன்றம் அடியார் கூட்டம் எல்லாம், சிவனடியார் கூட்டம் எல்லாம் காசி யாத்திரை புறப்பட்டு முதல் முதல் தடவையாக திரிவேணி சங்கமத்தில் நீராடி அங்கே தரிசனம் முடித்து, அதுக்கப்புறம் சக்தி பீடத்தில் போய் உழவார பணி சாமி தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அங்கே எல்லாருக்கும் சிவனடியார் தீட்சை வாங்காதவங்களுக்கெல்லாம் தீட்சை கொடுத்தாரு ஐயா. தீட்சையை வாங்கி பெற்று அதுக்கப்புறமா அயோத்தி புறப்பட்டோம். அயோத்தி புறப்பட்டு அங்கே ராமரை நல்லா ராமர், அனுமன் எல்லா சாமியும் அங்கே தரிசனம் பண்ணோம். சீதா கிச்சன் அதெல்லாம் நல்லா கண்டு பார்த்து எல்லாத்தையும் தரிசனம் பண்ணி முடித்து அதுக்கப்புறமா காசிக்கு வந்து சேர்ந்தோம். காசியில் கங்கையில் நீரா நீராடி எல்லாரும் மகா சிவ பூஜையை சிவ பூஜை செஞ்சோம். சிவ பூஜை முடிச்சுட்டு அங்கே இருக்கிற அறு அறுபத்தி நாலு படித்துறைகளை போயிட்டு எல்லாத்தையும் கண்டு பார்த்து தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறமா அங்கே காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணி முடித்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கங்கா கங்கா ஆரத்தி பார்த்து எல்லாரும் ஆனந்தமாக சிவ கைலாய வாத்தியத்தோட ஆனந்தமாக அடியாரெல்லாம் ஆடி பாடி எல்லாம் கங்கா ஆரத்தி முடித்து ஆனந்த பேரானந்த தரிசனம் பெற்றோம். அதுக்கப்புறம் வந்து அங்கே இருந்துட்டு மறுநாள் காலையில் திருவாசகம் முற்றுவதல் ஐயா வந்து திருவாசகம் முற்றுவதில் காசியில் முதல் முறையாக அடியார் கூட்டத்தோட எல்லாம் பேரானந்தமாக நாங்கள் முற்றுவதல் முடித்தோம். முடித்து அடியாரில் நம்ம நம்ம அடியாருங்களையே ஒம்பது பேரை பத்து பேரை வச்சு மகேஸ்வர பூஜையை சிறப்பாக முடித்து அதுக்கப்புறமா காலபைரவர் தரிசனம் பெற்று அதுக்கப்புறம் தரிசனம் முடித்து அங்கேருந்து எல்லாம் காசி யாத்திரை முடிச்சுட்டு எல்லாம் நாங்கள் ட்ரெயினில் புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துன்னு இருக்கோம். வரும்போது இன்றைக்கி ஆடி அமாவாசை அப்பருடைய தரிசனம். இன்னைக்கு அப்பர் கைலாய காட்சி தரிசனத்தை நாங்கள் அடியார் கூட்டம் எல்லாம் ட்ரெயின்லேயே இருந்து அப்பருடைய போட்டோ வச்சு நைவேத்தியம் வச்சு அவருடைய பதிகங்கள் இந்த மூவர் தேவாரத்தை பாடி நாங்கள் ஆனந்தமாக இப்போ இங்கேயே வழிபாடை முடிக்கிறோம். சிவனடியார் எல்லாம் சிவாய நம.
நாங்கெல்லாம் அலகாபாத்துக்கு போய் திருவேட்டி சங்கத்தில் நாங்கெல்லாம் குளிச்சோம். அயோத்தியில் போய் ராமனை பார்த்தோம். காசிக்கு போய் பார்க்கல போனோம். காசியில் போய் சிவபூஷை போனோம். கங்கா ஆரத்தி பார்த்தோம். நான், அம்மா, அங்கிள், ஆன்ட்டி பார்த்தோம். காசிக்கு போயிட்டு வந்தோம்.
நம சிவாய. குருவருள் இருந்தால் திருவருள் அமையும்னு சொன்னாங்க. ஐயா சாரால் எங்களுக்கு வந்து நாங்கள்லாம் காசிக்கு போவோம்னு நினைக்கல, அதுவும் குடும்பத்தோட பிள்ளைய கூட்டிகிட்டு போவோம்லாம் நினைக்கல. ஆனால் எங்களுக்கு குருவருளாக ஐயாவோட இது அம அமைஞ்சதுனால நாங்கள் எல்லாம் காசிக்கு போயிட்டு வரோம். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. மகேஸ்வரர் அங்கே போய் காசியில் மகேஸ்வர பூஜை ப்ளஸ் வந்து இது சிவ பூஜை, அதுவும் கங்கை கரையில் நாங்கள் பண்ணது வந்து நாங்கள் பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம். பாக்கியத்துக்கு இந்த உழவார பணி படையே எங்களுக்கு காரணமாக நினைக்கிறோம். அதனால் எல்லாருக்கும் தலைவனாக இருந்த எங்கள் ஐயாவுக்கு நாங்கள் நன்றியை செலுத்திக்கிறோம். நாங்கள் இந்த பயணத்தில் கங்கை கரையில் சிவதீட்சை வாங்கி சிவ பூஜை பண்ணி பண்ண பண்ணிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. இந்த பயணத்தில் கடைசியாக மகா ஆரத்தி பார்த்தது ரொம்ப திருப்தியாக இருந்தது. எல்லாத்துக்கும் இறைவனுக்கும் ஐயாவுக்கும் நன்றி செலுத்திக்கிறோம்.
நமது இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற திருத்தலங்கள் அடிப்படையில் இருநூத்தி எழுபத்தி ஆறு அடியார் பெருமக்கள் இணைந்து இந்த அலகாபாத்-திரிவேணி-சங்கமம் மற்றும் ராம ஜென்ம பூமியான அயோத்தி ராமர் திருக்கோயில் மற்றும் காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில்கள் அடங்கிய பகுதிகளில் உழவார பணி மற்றும் அந்த நகரங்களில் விழிப்புணர்வு மற்றும் அடியார்களெல்லாம் இணைந்து ஒரு சிவபூஜை தீட்சை வழங்கும் விழா நடத்தி சிவபூஜை நடத்தி திருவாசக முற்றோதல், அன்னதானங்கள், வஸ்திர தானங்கள் மற்றும் மகேஸ்வர பூஜை என்று சொல்லிக்கொண்டே செல்லலாம். பனிரெண்டு வகையான வழிபாடுகள் சேவைகளை இனிதே பூர்த்தி செய்து சென்னை பெரம்பூர் நிலையத்தில் தற்சமயம் அடியார்கள் குழுமி பதிமூணாவது விஷயமாக ஒரு பலனையும் இல்லத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்றைய திருநாளில் அப்பர் திருக்கைலாய காட்சி காணும் ஒரு அற்புத பெருவிழாவானது உலகமே அடியார்கள் குழும திருவையாற்றில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு கடந்த ஒரு பத்து வருடமாக தொடர்ந்து நமது அடியார் திருக்கூட்டங்கள் அமைப்பின் சார்பாக கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு இப்படி ஒரு சூழ்நிலை இருப்பதனால் பெரம்பூர் நிலையத்திலேயே திருவையாறாக மாற்றி அந்த பதிகத்தை ஓதி எல்லாரும் அந்த பலனடைய வேண்டும். திருவையாறு ஐயாரப்பரின் திருவருளும் மற்றும் அப்பர் பெருமானின் குருவருளும் அனைவரும் பரிபூர்ணமாக பெற்று இல்லம் செல்ல வேண்டும் என்ற இந்த ஒரு பலனையும் எதிர் எதிர்நோக்கி இந்த பதிகத்தை விண்ணப்பிக்க உள்ளோம். யானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவே யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் திரு கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கோளிலங் ஆணை பூந்துலகாலொடும் பாடி வாழியம் போற்றி என்று மட்டமி பாடன வருவேன் ஆளிவனவனின்றேத்தும் ஐயார் அடைகின்ற போது கூடி உயிர்ந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிப்பிறை கண்ணி யானை ஏந்திழையாளொடும் பாடி முறிதையிலை என்றலிட்டு முகமலர்ந்தாட வருவேன். அரிதொழு வெள்ளருவி ஐயார் அடைகின்ற போது பேழையோடாடி வை வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறையிலங்கண்ணி யானை பெய்வளையாலொடும் பாடி துறையிலம் பல்மலர் தூவி அறையிலம் பூங்குயிலாலும் யார் அடைகின்ற போது சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கேடுமதி கன்னியானை ஏந்திழையாலொடும் பாடி காடொடு நாடு மலை கை தொழுவாடா வருவேன். ஐயார் அடைகின்ற போது பிணைந்து வருவன கண்டேன். தன்மதி கன்னியானை யார் அடைகின்ற போது யாரோடும் பாடி இடிகுரல் ஏனும் இசைந்து வருவன கண்டேன், கண்டறியாதன கண்டேன். போது கண்டேன் அவ திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவ திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அற்றருள் பெற்றுய்ந்தாரோ அடையார் போது நாடி வருவன கண்டேன். நடராஜர் எங்க இருக்காரு? அடியார்கள் அடியார்கள் உணர்ந்து வழிபட்டா சுவாமி எல்லா இடத்துக்கும் வருவாரு. அதுக்கு ஒரு உதாரணம், அந்த பலனை நம்ம கொண்டு போகணும். சுவாமியே நமக்கு தரிசனம் கொடுப்பாருன்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நடந்த விஷயம். இந்த பலனோட எல்லாரும் நல்லபடியா போய் பெரிய மாற்றங்கள் இல்லத்திலும் சரி, உங்களது வேலையிலும் சரி, தொழிலும் சரி மாற்றங்கள் அடைந்து நமது உழவார பணியும் உழவார இலக்கும் இன்னும் பெரிதளவுக்கு மாற வேண்டும் என இறைவனை வேண்டி விண்ணப்பித்து வாழ்த்து பதிகம். வான்முகில் வளாது பெய்க, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாரும் வீட்டுக்கு போனா ஒரு மெசேஜ் போடுங்க. Group open.